ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வந்து கோல்சாரம்னு சொன்னால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறதும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, சனி கும்பத்தில், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார். கடகராசி பூச நட்சத்திரம் வரலாம் போகிறார். நாலு ராசி போகிறார். இந்த வாரத்தில் வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது ரெண்டாம் தேதி அன்றைக்கி, ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி. வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான நாள். அதை தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாள், கூர்மாவதாரத்தை போற்றக்கூடிய நாளாக சொல்லக்கூடியது. அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாழி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து துவாதசி வந்துடுறது. இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம் வருது. சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு நந்தி தேவன் முன்னாடி இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை முடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும். எது இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சிவ வழிபாட்டில் மிகப்பெரிய ஏற்றமான விசேஷமான ஒரு விஷயம்ன்றது இது பிரதோஷம். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா அமாவாசை வருது. அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள், அதாவது அஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா அமாவாசை. அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் தேதி அன்னைக்கு ஆஷாட பிரதமை. இந்த வாரத்தில் வந்து நாலாம் தேதி அன்னைக்கு அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா மூணு திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். இந்த காலகட்டம் ஏன் போட்டிருக்கு அப்படின்னா திருத்தியை, சதுர்த்தி அண்டு அமாவாசை இந்த மூன்று திதிகளும் வந்துடுறது. எப்படி வருது அப்படின்னா நாலாம் தேதி அன்னைக்கு திருத்தியை ஒரு சொல்ப நாள், ஏதாவது ஒரு ஒரு நாழி ரெண்டு நாழிகை தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது சதுர்த்தி பார்த்தலையானா, ஐ மீன் சதுர்த்தசி பார்த்தேன்னா திரையோதசி சதுர்த்தசி பார்த்தலையானால் பதினாலாம் நாள், அதாவது ச கிருஷ்ணபக்ஷ த சதுர்த்தசி பார்த்தேனால் ஐம்பத்தி நாலு நாழிகை முப்பத்தஞ்சு வினாழிகை இருக்குது. அது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே முடிஞ்சுடுறது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலேருந்து அமாவாசை திதியும் ஆரம்பிச்சு விடுறது. அதனால் மூணு திதி வர்றது இந்த நாளில். நம்மளுக்கு வந்து த பார்த்தாலேயானால் திதி அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைய சூரிய உதயத்திலிருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரையிலும் கணக்கு. அதனால் இந்த காலகட்டத்தை அறுபது நாழிகைன்னு சொல்லி இந்த அறுபது நாழிகையில் வந்து மூன்று திதிகள் வந்ததே ஆனால் அது வந்து அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த அவமாகம் அப்படின்னு வந்தால் என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தை விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பான், அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய ரா எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே ஆனால் கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, அது தவிர வந்து தனுசு ராசி, இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமத்தின் மூலியமாக மதிகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறைந்திருக்கும் பொழுது மதி கெடக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து முடிஞ்ச வரலும் எந்த ஒரு புதிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது புத்திசாலித்தனம். அது தவிர வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கல்ல ஈடுபடுறது, அதை தவிர வாயில் ஏதாவது பேசிடுறது, அதை தவிர வந்து யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, தன்னை நம்பி அவர் குடும்பம்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறந்தது. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துடுத்தே ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு ஒரு ரெண்டு பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாட்டி துவாதசி வேற வருது, அதனால் கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை கணித்து குறித்து அதில் வந்து ராசி சந்தி, பாத சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி ஏதாவது சந்தியில் இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து, இன்றைய கோல்சாரம் எப்படி உங்களுக்கு வலுவாக இருக்கா இல்லையான்றதையும் பார்த்து, உங்களுடைய ஏற்ற காலங்கள் இரக்கத்தினால் என்னென்ன பிரச்சனைகள், அதற்கு உண்டான எளிய தீர்வு என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா கொடுக்குற முடியும் என்னால். அதற்கு உண்டான கட்டணத்தையும் செலுத்தி அதற்கு பிறகு நீங்கள் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க.
இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம்.
கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். ஆண் ராசி, காற்று ராசி, கும்பராசி அப்படின்னு சொல்லக்கூடியது. சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். அதுவும் வந்து ச ராகுவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு பகவானும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிநாதன் ராசியில் இருந்தாலும் உடல் நிலையத்தில் சனி பகவான் வேறு, அதனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாமேன்னு உடம்புல சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். அதை தவிர எட்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக முயற்சிகள் அதிகமாக எடுப்பீங்க. முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அஞ்சாம் இடத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான் அஞ்சு ஏழு சம்பந்தம் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது, காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுக்கிரனோட சம்பந்தத்தில் அஞ்சு ஏழாம் அதிபதிகள், அஞ்சாம் இடத்தில் ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேல் படிப்புக்கு போகணும்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறதும் பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த வாரம் சந்திர பகவான், அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். செவ்வாயோடு சேர்ந்து இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. அதனால் சந்திர மங்கள யோகம் அமையிறது. மூன்றாம் இடத்தில் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு சந்திர செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ஆறாம் அதிபதியும் இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் மூணாம் இடத்துல வர்றதன் மூலியமாக ரெண்டாம் தேதி மத்தியானம் வரலும் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர வந்து இந்த இரும்பு சம்பந்தமான நெருப்பு சம்பந்தமான வேலையில் இருக்கிறவாளுக்கு, வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு மா நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ரெண்டாம் தேதி மத்தியானத்துலேருந்து நாலாம் தேதி மாலை ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது. கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது குரு சந்திர யோகம். இந்த மாதிரியான யோகம் அமையும் பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்தில் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வீடு அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் அஞ்சாம் இடம் போகும்பொழுது பார்த்தாலேயானால் சூரியன், சந்திரன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம்.
சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது விசேஷம். ஏன்னா அஞ்சு ஆறு அதிபதி பரிவர்த்தனை யோகம் அடையிறதன் மூலியமாக பார்த்தோம்னா குழந்தை பிராப்தி ஏற்படும். இருந்தாலும் மெடிக்கல் இன்டர்வென்ஷன் இருக்க வேண்டிய காலகட்டாயம் அமையக்கூடும். புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஆறாம் தேதி ஈவினிங் ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆட்சி பெற்ற சந்திர பகவான். இதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும். அதனால் அதுவும் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவா, விவசாயம் அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவா, விவசாயம் பார்க்குறவா, அதை தவிர வந்து இந்த நிலம் வச்சுட்டு இந்த இது தென்னை மரம் இதெல்லாம் இது பண்ணுறவா, அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் ஆட்சி பெற்று ராசியிலேயே உட்கார்றதுனால மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த பிரத்யங்கரா தேவியை போய் வழிபட்டு வாங்க. உங்களுக்கு திருஷ்டி தோஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு வர்றதன் மூலியமாக இந்த திருஷ்டி தோஷத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம்னு சொல்கிறோம். உடல் நலத்தை கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்கோங்க, ரொம்பவும் முக்கியமானது அப்படின்றத சொல்லிட்டு அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதி உண்டான கோவிலில் போய் எள் தீபம் போட்டுட்டு வாங்க சனிக்கிழமை அன்றைக்கி. உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல அதுவே விலகிச் செல்லும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.